Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மற்றும் வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி நடக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களுக்கு நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ அனைவருமே இந்த வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும் என்பதால் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை கடைபிடித்து இறைவனுடைய அருளை அனைவரும் பெற்றிட கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக, இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். சூப்பராக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைத்தும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 20ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 6ஆம் தேதி. இன்றைய தினம் சிவராத்திரி தினங்க. மேலும் சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் 2 கிரக சேர்க்கையாக சந்திர பகவானுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் 6ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்கள் அதிகமான புகழ் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக பொது வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. புகழ், செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய மனமகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சிங்கிறது வெளியிலிருந்து வாங்குறதில்ல, உங்க உடம்புக்குள்ளாரியே இருக்கிறதுங்கிறதுனால கண்டிப்பா உங்க மகிழ்ச்சியான தருணங்களை உணர்ந்து நீங்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. மேலும் நகைச்சுவை உணர்வை வளர்த்துக் கொள்வதற்காக கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. இன்றைய தினம் மற்றவர்களுக்கு உங்களை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா காமெடியாக சிரிச்சு பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் செலவுல ஊதாரித்தனம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. சில பேரை வந்து ரொம்ப ஈஸியாக சந்திக்க முடியாது, அபூர்வமாக தான் சந்திக்க முடியும். அந்த மாதிரியான நண்பர்களுடன் நீங்கள் தகவல் தொடர்பு கொள்றதுக்கு இன்னைக்கு சரியான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக சில பாதைகளை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பர்சனல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அலுவலக பணிகளிலும் நீங்கள் புதிய பாதைகளை புலப்படக்கூடிய வகையில் நல்ல ஒரு மனமாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க.
புது ரூட் கண்டுபிடிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நேற்று வரைக்கும் பாதியில் என்ன சில பணிகளை இப்பொழுது வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் இன்றைய தினம் அமையுங்க, அதிகரித்து காணப்படும். காரிய வெற்றிகள் நிறைந்து காணப்பட்டாலும் நீங்கள் செலவுல கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது அவசியங்க. ஊதாரித்தனமாக செலவு செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய சில தாறுமாறான நடவடிக்கைகள் காரணமாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் திணறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை கண்டிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலரால் சமாளிக்க முடியாமல் திணறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரியவருடன் நீங்கள் இணக்கமாக நல்ல பேச்சுவார்த்தைகளை பேசி தீர்த்து கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதால் அதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் முக்கியமான சில நபர்களுடன் பேசும் பொழுது கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்து பேசணுங்க. அப்போதான் சில வேல்யூபிளான விஷயங்கள் உங்க காது மூலமாக உங்களுக்கு செவிக்கு எட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நல்ல மதிப்புமிக்க யோசனைகளை பெறணும் அப்படின்னா யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் விழிப்புணர்வாக மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத காது கொடுத்து கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சில பேர் வந்து சண்டை சச்சரவுகளை உருவாக்க நினைப்பாங்க. ஆனா இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையுடனான அந்த இல்லற வாழ்க்கையில யாராலும் எந்த சக்தியாலும் ஒரு பெரிய பந்தத்தை தடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்து விட முடியாதுங்க. சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திவிட முடியாது என்பதால் கண்டிப்பாக நல்ல ஒரு இனிமையான ஒரு திருமண வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. க்ரீம் கலர் இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரங்கள் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணுங்க. உடல் ஆரோக்கியத்தை சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்துக்கிறது அவசியம். இன்றைய தினம் மற்றவர்களை நம்பி நீங்கள் எந்த விதமான ஒரு ஆரோக்கிய குறைபாடான செயல்பாடுகளையும் சாப்பாடுகளையும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொண்டு விடாதீர்கள். இன்றைய தினம் இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலமாக உங்களது செயல்பாடுகளில் கொஞ்சம் சோர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா சூப்பரான நாள் அமைங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்க கூட நீங்க கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். மேலும் உங்களது நுட்பமான சில விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் கவனத்துடன் கண்காணிக்க வேண்டியது அவசியங்க.
மேலோட்டமாக பார்க்காம எதையும் ஒரு டீப்பாக பார்க்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் தேவை நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திர நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணுங்க. வீட்டிற்கு என்னென்ன தேவைங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் வழியில சில அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் கடைசியில் உங்களுக்கு சாதகமான நல்ல நாளாவே அமையும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.